ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி ஐந்து. இந்த பகுதியில் பன்னிரெண்டாவது திருநாமத்தை பார்க்க போகிறோம். இந்த பன்னிரெண்டாவது திருநாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் இரண்டாவது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் இரண்டு. பூதாத்மா பரமாத்மா ச முக்தானாம் பரமாகதிஹ அவ்யயః புருஷ சாட்சி க்ஷேத்ரஜ்ஞோக்ஷர ஏவ ச. திருநாமம் பன்னிரெண்டு. ஓம் முக்தானாம் பரமகதயே நமக. முக்தி அடைந்தவர்களின் உயரிய இலக்கு, அதாவது அனைத்து முக்தர்களுக்கும், அதாவது முக்தி பெற்ற ஆன்மாக்களுக்கு இறுதி இலக்காக இருப்பவர். இந்த நாமாவை பற்றி ராமர் சீதை வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்திலிருந்து புரிஞ்சுக்கலாம். ராமர் பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்திற்கு போகிறதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இது. முன்னாடினாக்கா போகிற சமயத்தில் நடக்கிறது. ராமர் சீதை கிட்ட சொல்கிறாரு, சீதா, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, எனவே நான் வனம் செல்கிறேன். பதினான்கு வருடங்கள் கழித்து உன்னை வந்து சந்திக்கிறேன். நீ பத்திரமாக அரண்மனையில் இரு அப்படின்னு சொல்லிட்டு ராமர் புறப்படுறாரு. அப்போது சீதா தேவி, சற்று பொறுங்கள் சுவாமி, நானும் உங்களோடு வனத்துக்கு வருகிறேன். நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ அதுதான் எனக்கு அயோத்தி. நீங்கள் இல்லாத நாட்டில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு ராமர் கிட்ட சொல்கிறாங்க. ராமர் உடனே, அது வேண்டாம், நீ மிகவும் மென்மையானவள். கல்லும் முள்ளும் நிறைந்த கரடு முரடான காட்டுப்பாதையில் உன் பிஞ்சு கால்களால் எப்படி நடக்க முடியும்? நீ நாட்டிலேயே இரு அப்படின்னு சொல்கிறாரு. சீதை அதுக்கு, இல்லை, நானும் வருவேன். உங்களுக்கு முன் நான் செல்வேன். உங்கள் திருவடி தாமரைகளில் கல்லும் முள்ளும் குத்தாதபடி என் கால்களால் அவற்றை நான் தாங்கிக் கொள்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி வாக்குவாதம் முத்துது. கடைசியாக சீதை சொல்கிறாங்க, ஸ்வர்க்கம் அப்படின்னா என்ன, நரகம் அப்படின்னா என்ன, இதுக்கு பதில் சொல்லுங்க. சரியான பதிலை நீங்கள் சொல்லிட்டாக்க நான் காட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமன் புன்னகைத்தபடி, ஸ்வர்க்கம் என்பது இந்திரனின் உலகம். புண்ணியம் செய்தவர்கள் அங்கே செல்வார்கள். புண்ணியங்களுக்கான பலன்களை அங்கே அனுபவித்த பின் மீண்டும் பூமியில் வந்து பிறப்பார்கள். நரகம் என்பது யமனின் உலகம். பாவம் செய்தவர்கள் அங்கே செல்வார்கள். அங்கே தண்டனைகளை அனுபவித்துவிட்டு மீண்டும் பூமியில் வந்து பிறப்பார்கள். சரிதானே, நான் புறப்படலாமா அப்படின்னு கேட்குறாரு.
உடனே சீதாதேவி, இல்லை உங்கள் பதில் தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க பதிலும் சொல்கிறாங்க. ஸ்வர்க்கம் நரகம் என்ற சொற்களுக்கான அர்த்தம் ஒவ்வொரு மனிதரின் மனோபாவத்தை பொறுத்து மாறுபடும். அன்றாடம் கூலி தொழில் செய்யும் தொழிலாளியிடம் ஸ்வர்க்கம் எது நரகம் எது என்று கேட்டால் அன்று உணவு கிடைத்தால் ஸ்வர்க்கம், கிடைக்காவிட்டால் நரகம் என்று சொல்லுவார். இறை அடியார்களிடம் இதே கேள்வியை கேட்டால் அவர்கள் என்ன சொல்வார்கள்? இறைவனை அனுபவித்தால் ஸ்வர்க்கம், அந்த அனுபவம் கிடைக்காவிட்டால் நரகம் என்பார்கள். அதுபோல எனக்கு ஸ்வர்க்கம் எது நரகம் எது என்று தெரியுமா? அதுக்கு ராமர் ம் சொல்லு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறாரு. உங்களோடு இணைந்திருந்தால் அதுவே எனக்கு ஸ்வர்க்கம், உம்மை ஒரு நொடி பிரிந்தாலும் அது எனக்கு நரகம் அப்படின்னு சீதாதேவி ராமருக்கு பதில் சொல்கிறாங்க. இதெல்லாம் பேசிட்டு எதுவும் மறுத்து பேச முடியல, எந்த ரிப்ளையும் சொல்ல முடியல. அதனால் சீதாதேவியை தன்னோடு காட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க ராமர். இதெல்லாம் ஒரு வழியாக முடிஞ்சு ராமரும் சீதையும் வெளியே வராங்க. அங்கே அவ்வளோ நேரமாக அறைக்கு வெளியவே கை கட்டி லக்ஷ்மணன் காத்துக்கிட்டு இருக்காரு. சீதாராமர் வெளியே வந்தோடனே அவங்க திருவடியில் விழுந்து சரணாகதி செய்கிறாரு. அதாவது உங்கள் கூட நானும் வனம் வந்து ஓய்வொழிவு இல்லாமல் உங்களுக்கு சேவை செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ராமர் அதுக்கு, உனக்கு எதற்கப்பா இந்த கஷ்டம், நீ நாட்டில் நிம்மதியாக இருக்கலாமே அப்படிங்கிறாரு. அதுக்கு லக்ஷ்மணன் சொல்கிறாரு, அண்ணா, முக்தி அடையும் மகான்கள் எல்லோரும் இறுதியில் வைகுந்தத்தில் உங்கள் திருவடிகளை அடைந்து உங்களுக்கு தொண்டு செய்வதையே தங்கள் லட்சியமாக கருதுகிறார்கள். அந்த முக்தி என்பது இறந்த பின் கிட்டக்கூடியது. எனக்கோ பூமியில் வாழும் காலத்திலேயே உங்களுக்கு தொண்டு செய்யும் பாக்கியம் கிட்டி இருக்கிறது. முக்தியை காட்டிலும் இது உயர்ந்த பேரன்றோ? இந்த வாய்ப்பை நான் விட விரும்பவில்லை. உங்களோடு நானும் வந்து தொண்டு செய்கிறேன் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அவர்கிட்டையும் ராமருக்கு மறுப்பு சொல்ல முடியல. அதனால் அவரையும் கூப்பிட்டுக்கிட்டு கிளம்புறாங்க. லக்ஷ்மணன் சொன்ன மாதிரி எம்பெருமானுக்கு தொண்டு செய்வதே முக்தி அடைந்தவர்களின் முடிவான இலக்காக இருப்பதால் அவர் முக்தானாம் பரமாகதி விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பன்னிரெண்டாவது நாமமாக இருக்கு.
ஹரி ஓம். பன்னிரெண்டாவது நாமம் நிறைவடைந்தது. அடுத்த பகுதியில் பதிமூன்றாவது நாமத்தை பற்றி பார்க்கலாம். ஹரி ஓம்.